Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் valaipoo vadai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வடையை ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக நம்ம பண்ணலாம். இது ஈவினிங் டீ போடுற டயத்தில் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சுட சுட பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வடையை பொறுத்தளவில் வாழைப்பூ சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உடம்புக்குமே ரொம்ப நல்ல ஒரு சத்தான ரெசிபியும் கூட. இந்த valaipoo வடையை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த வாழைப்பூவை எடுத்திங்கன்னா நல்லா இதழ் இதழாக பிரிஞ்சு வரும். அந்த இதழுக்குள்ளே தான் அந்த வாழைப்பூக்கள்லாம் இருக்கும். அந்த வாழைப்பூலேருந்து எப்படி அந்த சின்ன சின்ன பூக்களை வந்து நம்ம எடுக்கணுங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன். பாருங்கள், இந்த வாழைப்பூவில் உள்ள ஒவ்வொரு இதழாக எடுத்து அதுக்குள்ளே உள்ள பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம முதல்ல எடுத்து வச்சுக்கணும். இப்போ பூக்கள் ஒவ்வொன்றா எடுத்து இந்த பூக்களில் நம்ம எதெல்லாம் வேஸ்ட்டாக ரிமூவ் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஒரு தோல் மாதிரி இருக்கும், அதை முதல்ல எடுத்துடணும். இந்த பூவில் பார்த்திங்கன்னா நிறைய நரம்பு இருக்கிறது மாதிரி இருக்கும். அதில் ஒன்று மட்டும் வித்தியாசமாக கொஞ்சம் முட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், இதை எடுத்துடணும். அவ்வளோதான், இது ரெண்டு மட்டும்தான் எடுக்கணும். இதே போல் மீத உள்ள வாழைப்பூ எல்லாத்துலேயும் இது ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூ எல்லாத்தையுமே நான் அந்த நரம்பையும் அந்த தோலையும் எடுத்துகிட்டு எல்லா வாழைப்பூவையுமே நான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூ எப்போதுமே சுத்தம் பண்ணி வச்சிட்டோன்னா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூலாம் கருக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வடைக்கு மற்றதெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் இதை கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வைக்கும்போது இந்த வாழைப்பூ எதுவும் கருக்காது. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மூணு பச்சை மிளகாயை நான் ஏற்கனவே தண்ணியில் ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருந்தேன். அந்த மிளகாயை இப்போ சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாயை தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சட்டுன்னு அரைப்பட்டு வரும். அவ்வளோதான். இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாம் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டா போதும். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து நான் ஏற்கனவே நல்லா ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருந்தேன். இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்கள், கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா சாஃப்டாக நல்லா ஊறி வந்துருச்சு.
valaipoo vadai செய்கிறதுக்கு எப்போதுமே கடலைப்பருப்பை மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. அதே போல் ஒரு வாழைப்பூக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இந்த கடலைப்பருப்பை நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தர தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம ஏற்கனவே மிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லா கடலைப்பருப்புமே சேர்த்தாச்சு. நல்லா ஊறி வந்துட்டதுனால இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதே சமயத்தில் இதை ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டாலே போதும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலை எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கடலைப்பருப்பை ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா அரைப்படாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் இந்த valaipoo vadai வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சி வச்சுருந்தா கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த கடலைப்பருப்பை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன்னு. ரொம்பவும் நைஸாக அரைக்காமல் பாருங்கள், ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பு அரைப்படாமல் தான் அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சிருந்த அந்த வாழைப்பூ எல்லாத்தையும் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே கூட கடலைப்பருப்பில் சேர்த்து நம்ம வடைக்கு ரெடி பண்ணிடலாம். ஆனால் நான் மிக்சி ஜாரில் இந்த வாழைப்பூவை சேர்த்து லைட்டாக ஒரு செகண்ட் மட்டும் லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது valaipoo vadai வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த வாழைப்பூவை ஒரு தடவை பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வாழைப்பூவை அரைச்ச பிறகு நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பில் நம்ம அரைச்சி எடுத்த வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பூவையும் நைஸாக அரைக்கக்கூடாது, நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதே போல் வாழைப்பூ அரைக்கும் போதும் நமக்கு சுத்தர தண்ணியே சேர்க்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ வாழைப்பூவையும் இதில் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியையும் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது கூட நம்ம கொஞ்சம் கூட தண்ணியை சேர்க்கக்கூடாது. வாழைப்பூலையும் கடலைப்பருப்புலையும் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா நமக்கு வந்து வடை தட்டுறதுக்கு வராது. அதனால் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்ச பிறகு இப்போ நம்ம இதிலேருந்து ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிறதுலேருந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம வடைக்கு இதை தட்டிக்கலாம். அதுக்கு இன்னொரு கையோட உள்ளங்கையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ கரெக்டான ஷேப்புக்கு நமக்கு வந்து வடை வந்துடும். ஓரங்களில் சின்ன சின்ன விரிசல்கள் விழுந்தால் லைட்டாக இந்த மாதிரி கையை வச்சு சரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ பர்ஃபெக்டான வடை ரெடி பண்ணியாச்சு. இதே போல் மீதம் இருக்க மாவு எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வடைக்கிட்ட நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஏற்கனவே அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு வடையாக சேர்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு நாலு வடையை சேர்த்துக்க போகிறேன். எத்தனை வடை உங்க நீங்கள் வைக்கிற பாத்திரத்தில் சேர்க்க முடியுதோ அதுக்கேற்றது மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே போல் வடையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடையை வேக விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே வந்து மேலே உள்ள லேயர்லாம் அப்படியே கருகி போயிடும். அதே சமயத்தில் உள்ளே வந்து நல்லா வெந்து வராது. அதே சமயத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா வந்து வடையை வேக விட்டிங்கன்னா மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வரும், உள்ளேயும் நல்லா வெந்துடும். வடையை ஒன்றோட ஒன்று ஒட்ட விடாமல் தனித்தனியாக பிரித்து வேக விடுங்க. அதே போல் வடை வந்து ஒரு பக்கம் கோல்டன் கலரில் லைட்டாக செவந்து வந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வடையை வேக விட்டுருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வெந்து வரும். இதே போல் ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா எல்லா பக்கமும் வேக வச்சுட்டு நைன்ட்டி பர்சன்டேஜ் பபிள்ஸ் எல்லாமே நல்லா அடங்கி வந்துடணும். அப்படி பபிள்ஸ் எல்லாமே அடங்கி வரும்போது நமக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வடை எல்லாமே வெந்து வந்துடும். அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ முன்னாடி இருந்ததை விட பாருங்கள் நைன்ட்டி பர்சன்டேஜ் பபிள்ஸ் வந்து அடங்கி வந்துருச்சு. அதே சமயத்தில் வடையுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் எல்லா பக்கமும் செவந்து உள்ளேயும் வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் மீதம் இருக்க வடை எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், valaipoo vadai நம்ம ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக கிறிஸ்பியாக மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள டேஸ்டியாக நல்லா எல்லா பக்கமுமே வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், அருமையான டேஸ்ட்டில் valaipoo vadai ரெடி. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.